ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 70,000 கன அடியாக குறைந்துள்ள நிலையில் 8வது நாளாக பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து அதிகமாக குறைந்திருக்கும் நிலையில் 8வது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரளா, வயநாடு, குடகு, மைசூர், மண்டியா பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது தமிழக எல்லைப்பகுதியான பிலிகுண்டுக்கு நீர்வரத்து இன்று காலை, நேற்று மாலை பாத்தீங்கன்னா 77,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக குறைந்து 70,000 கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம், பிலிகுண்டு பகுதியிலும் இன்றும் கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஒகேனக்கல் பகுதியில் ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை நம்ம பார்க்க முடியும். ஒகேனக்கல் பகுதியில ஒரு வருடத்துக்கு முன்பாக வறண்டு போயிருந்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது ஒகேனக்கல் பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பரிசல் ஈக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் 8வது நாளாக தடை விதித்துள்ளது. கேரளா வயநாடு பகுதியில இன்றும் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டுக்கு சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன்.